சமூகத்திற்கே ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய கவலைகளில் அழிந்து போதல், அல்லாஹு ரபுல் ஆலமீன் அதற்கு தரக்கூடிய தீர்வு அற்புதமான ஒரு வசனம். அந்த வசனத்தை தான் கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம். வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம், சோர்வடையவும் வேண்டாம். உண்மையான மோமினாக நீங்கள் இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, கவலையால் வயப்பட்ட மக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் தர சிகிச்சையாக முதல்ல அவரை உணர வைத்தாங்க. ரசூலுல்லாஹ் நீ யாருன்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர வைத்தாங்க. ஏன்னா நான் எனக்குள்ள சிறப்பு தெரியலன்னு சொன்னா உலகத்தில் உள்ள சில விஷயங்கள் அதனுடைய பாதிப்புகளை வைத்து நான் என்னையே இழந்து நான் ஒரு முட்டாள் போல நடந்து விடுகிறேன். அதனால் நீ வந்து எவ்வளவு சிறந்தவ அப்படின்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைத்தாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்னாருடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு, அப்துல்லா ரலியல்லாஹுடைய மகனார் தான் ஜாபிர் ரலியல்லாஹு. அப்துல்லாவுடைய மரணம் கடுமையான, அதாவது உகதித்த களம் என்று நினைக்கிறேன். உகதித்த களத்தில் அவரை எப்படி கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு பிள்ளை பார்க்க முடியாத, பார்க்க ஜீரணம் செய்யாத, பார்க்க சகிக்காத ஒரு கொடூர மரணத்தை அவருக்கு தந்திருந்தனர் எதிரிகள். குத்தி கொலை மட்டும் இல்லை, அவரை கண்டந்துண்டமா வெட்டி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணா எப்படி பாடம் பண்ணி கொடுக்குறானோ அந்த மாதிரி அந்த காலத்தில் பாடம் பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் வழி இல்லை. குவியலாகவே அவரை கொண்டு வந்தாங்க. வெட்டப்பட்ட அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை குவியலாக கொண்டு வந்தாங்க. அப் ஜாபிர் ரலியல்லாஹு சின்ன பிள்ளை, தங்கைகள் அனைத்துமே தங்கைகளும் அக்காவும் சகோதரிகள் தான். ஜாபிர் ரலியல்லாஹு கூட பிறந்தவங்க அத்தனை பேருமே சகோதரிகள் தான், ஒரே ஆம்பளை பிள்ளை. அவர் முன்னாடி அந்த ஜனாசா கொண்டு வந்து அவர் பார்க்கக்கூடாதுன்றதில் ரசூலுல்லாஹ் தீவிரமா இருந்தாங்க. ஏன்னா தந்தையினுடைய அந்த கோரத்தை ஒரு மகனால ஜீரணம் பண்ண முடியாதுன்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்திருந்தபடியால் அவரை பக்கத்துல விடக்கூடாதுன்றதுல ரொம்ப மும்முரமா இருந்தாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு துடிச்சு போய் என்ன செய்யறாங்கண்டா, என்ன விடுங்க என்ன விடுங்க, நான் எங்க வாப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, திமிரி கொண்டு என்ன செய்கிறார், அந்த ஜனாசாவை பார்க்க எத்தனிக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் அவரை கட்டுப்படுத்தி கொண்டு அவரை ஜனாசா பக்கத்துல போக விடாம பிடித்து வைத்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் அழுத அழுக ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தை போய் அப்படியே தரிச்சிருச்சு. அவர் கவலையின் வெளிப்பாடாய் தெரிவித்த வேதனைகள், கவலையின் வெளிப்பாடாய் அவரை வெளிப்படுத்திய வேதனைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனதை வந்து ரொம்ப பாதிச்சது. ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுடைய இயற்கை சுபாவம் என்னன்னு சொன்னா ரொம்ப கண்ணியமானவர். எந்த ஒன்றையுமே யாரிடத்திலும் தேவையாக மாட்டார். எந்த ஒரு காலகட்டம் கையறு நிலை வந்தாலும் கூட படைத்தவனை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும் என்று அவங்களுடைய அன்பு தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களால் ரொம்ப ரெடி செய்யப்பட்டவர், அதாவது பயிற்சி கொடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஜாபிர் ரலியல்லாஹு அடுத்தவங்கள்ட்ட கேட்க மாட்டாருன்ற அந்த ஒன்றை புரிந்து கொண்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால என்ன பண்ணுவாங்கடா, ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் ஒரு தர்மம் கொடுக்கிறேன் தானம் கொடுக்கிறேன்ற அந்த ஒரு கான்செப்டே இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கௌரவமான முறையிலே நாலாத்திக்கிலும் உதவி பண்ணாங்க. ஒரு ஒட்டகத்தை அவர் வா-, வச்சிருப்பாரு. அந்த ஒட்டகம் ஒண்ணுக்காவாத ஒட்டகமா இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குடுன்னுவாங்க. நான் ரொம்ப பெருசா சம்பவம் அது, நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். பெரிய ஒரு ஒரு ஒண்ணுக்காவாத ஒட்டகத்தை வச்சிருப்பாரு. அந்த ஒட்டகத்தை எனக்கு குடுன்னுவாங்க. அவர் என்ன செய்வாரு, யா ரசூலுல்லாஹ் நான் தந்துடுறேன் அப்படின்னுவாரு. அது ஒண்ணுக்காகாது. அதை நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க ரசூலுல்லாஹ், நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க. அவர் இதுக்கு தகுதி இல்லையேன்னுவாரு. ஆனாலும் என்ன செய்வாங்க, எப்பா இதுதான் கொண்டா அப்படின்னு இப்படி உதவி பண்ணுவாங்க. அதாவது கௌரவம் குறையாமல், கண்ணியம் குறையாமல், அவருடைய மனதுல நான் தந்தை இல்லாதவன் அப்படின்ற ஒரு சுவடு, தான் ஒரு அனாதை எத்தீம் என்ற சுவடு தெரியாத அளவுக்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு உண்டான கவலைக்கு தீர்வாக இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களை சுவிகார புத்திரனாக எடுக்கல, அவரை வந்து என்ன செய்யல, தத்தெடுக்கலையே ஒழிய மற்றபடி ஒரு புள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் ஜாபிர் ரலியல்லாஹுக்கு செஞ்சாங்க. மறைவான உதவிகளை பல செஞ்சாங்க. அவரை வாழ வைப்பதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மும்முரமா இருந்தாங்க. காரணம், ஒரு பிள்ளையால பார்க்க முடியாத ஒரு தந்தையின் கொடூர கொலை மிகுந்த அந்த சடலத்தை, கொலை நடை கொலையாக்கப்பட்ட சடலத்தை அவர் பார்த்துட்டாருன்ற அந்த வேதனை அவருக்கு இருந்ததை விட முகமது ரசூலுல்லாஹுக்கு அதிகமாக இருந்தது.
அடிக்கடி கவலையின் ஊட்டமாக அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இந்த ஆயத்தெல்லாம் அந்த சஹாபாக்களுக்கு தான் ஒரு அருமருந்தாக இருந்தது. வாழ்க்கையில தாய் தந்தையை இழந்த எத்தனையோ மக்களுக்கு அருமருந்து இந்த வசனம், வலா தஹினு வலா தஹசனு. அதே போல கடுமையான நோய்களில் அவதிப்படக்கூடிய மக்கள் வேறு கையறு நிலையில வேற எந்த வழியும் இல்லை, அவ்வளவுதான் பிக்சட் டெபாசிட் போல இந்த நோய் நம்மோடு இருந்து விட்டது அப்படின்றதுக்காக வாழ்க்கையில வாழ வேண்டான்ற அந்த ஒரு இதுல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த ஆயத்து ஒரு அருமருந்தாக இருந்தது. இன்னும் சில அருமருந்துகளை கவலைக்கான தீர்வாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். வ அன்துமுல் அலவுன இன் குன்தும் மூமினீன், நீங்க மூமின்களாக இருந்தா நீங்க தான் உயர்ந்தவங்கன்ற இந்த ஆறுதலின் மூலமாக இன்னும் பல விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல சொல்ல வந்தான். நீ மூமினா இருந்தா என்ன திக்ரு செய், என்ன திக்ரு செய்யும் போது உன்னுடைய கவலைகளை நான் எடுத்துப்பம்பா. நீங்க பா ஓதிருப்பீங்க, இந்த பிள்ளைங்களுக்கு கூட நான் நடத்தினேன். அல்லதி அன்கலா வஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக், இன்ஷிராஹ் சூரா இருக்குது பாருங்க, அது ஒரு பெரிய கவலைக்கான மருந்து. எந்த ஒரு மூமின் கவலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறானோ சூரா இன்ஷிராக எந்த நெஞ்சத்துல கவலையை தேக்கி வச்சிருக்கிறானோ சேமிச்சு வச்சிருக்கிறானோ அந்த கவலைக்கான கவலைக்கான தீர்வாக இன்ஷிராஹ் சூரா இருந்து கொண்டிருக்கிறது. அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை தினசரி தன் வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக ஓதுகின்ற பட்சத்தில் அவனுக்கு ஏற்பட்ட வேதனைகளுக்கும் கவலைகளுக்கும் ஒரு பெரும் சொல்யூஷனாக இது மாறுகிறது. எப்படி சொல்யூஷனா மாறும் தெரியுமா? அர்த்தத்தை பாருங்க. அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உம்முடைய நெஞ்சத்தை அவன் விரிவாக்கவில்லையா? கவலைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உம்முடைய நெஞ்சத்தை நாம் விரிவாக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். தாய் தகப்பனை இழக்கிறது பெரிய கொடூரம் அல்லவா? தகப்பனை பார்க்கவே இல்லை, தகப்பனை பார்த்ததே கிடையாது ரசூலுல்லாஹ். அதுபோல தாய் வந்து எந்த நேரத்துல தாயினுடைய முந்தானையை பிடிச்சிட்டு அலையணுமோ அந்த நேரத்துல இழந்திருந்தாங்க அன்னை ஆமினா அவர்களே. அந்த நேரத்தில் ரொம்ப மனதுல ஸ்ட்ரெஸ்ஸும் அழுத்தமும் தொடர்படியான தாக்குதல்னால ஏற்பட்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உம்முடைய நெஞ்சத்தை நாம் விரிவாக்கவில்லையா? வ வலஅனா அன்க விஸ்ரக், உம்முடைய சுமையை நாம் சுமக்கவில்லையான்னு கேட்கிறான். இறக்கி வைக்கவில்லையா? உம்முடைய சுமையை நாம இறக்கி வைக்கலையாப்பா?
அல்லதி அன்கல லஹ்ரக், அந்த சுமை வந்து உன் முதுக உடைச்சிரும் போல அவ்வளவு சுமையா இருந்தீங்க. அவ்வளவு சுமைய முதுகுல சுமையா அது இருந்துச்சு. உங்க முதுகையே வளைத்து விடக்கூடிய, உடைத்து விடக்கூடிய அளவுக்கு அந்த சுமைகள் இருந்தன. அல்லதி அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை வந்து நாம என்ன செஞ்சோம்? பெரிய அளவுக்கு உயர்த்தினோம், பெரிய அளவுக்கு உயர்த்தினோம். இந்த உலகத்துல முஹம்மதுன்ற பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா பில்லியன் மில்லியன்லாம் தாண்டிருச்சு. எல்லா மக்களுமே முஹம்மதை தொடாம எந்த குடும்பத்திலையும் முகம்மது இல்லாம இல்லை. ஏதாவது ஒரு பிள்ளை பேர் முகம்மதா இருக்கும், ஏதாவது ஒரு பிள்ளை பேர் முகம்மதா இருக்கும். முகமது இப்ராஹிம், முகமது அப்துல்லா, முகமது அப்துல் ரஹ்மான், முகமது தாரிக், முகமது ஃபாசில், முகமது சாஜித், எதையாவது ஒண்ணு முகம்மதுன்ற வார்த்தை என்ன செய்யும் இருக்கும் சகோதரர்களே, இல்லாம இருக்காது. உச்சக்கட்ட முகமது ரசூலுல்லாவுடைய பிரியத்துல சில பேரு பெண்களுக்கு கூட முகம்மதுன்ற பேரை வைப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? நம்ம கிராம சைடுகள்ல முகம்மது ஃபாத்திமான்னு வைப்பாங்க. அப்படி வைக்க தேவையில்லை. ஆனாலும் ரசூலுல்லாஹ் மேல உள்ள முஹப்பத்துல முகம்மது ஃபாத்திமான்னு சொல்லிட்டு வைப்பாங்க. நித்த நித்தம் இகாமத்துல, பாங்குல, தனிப்பட்ட முறையில, குர்ஆன்ல எத்தனை தடவை முகம்மது என்ற வார்த்தை வருகிறது. அப்ப கவலைக்கான தீர்வாக அல்லாஹ் எப்படி ஊட்டத்தை கொடுக்குறான் பாருங்க. நீ உயர்ந்தவர்ப்பா, நீ எவ்வளவு பெரிய உயர்ந்தால் தெரியுமா? வா ரஃபஅனா லக திக்ரக், உன்னை வந்து நாம பெரிய அளவுக்கு உயர்த்தி இருக்கிறோம், உம்முடைய புகழை வந்து நாம பெரிய அளவுக்கு உயர்த்தி இருக்கிறோம். ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துக்கு பின்னாடி லேசு, லேசுக்கு பின்னாடி கஷ்டம், சந்தோஷத்துக்கு பின்னாடி துக்கம், துக்கத்துக்கு பின்னாடி சந்தோஷம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதை கண்டுட்டு ஏன் மறுகிறீங்க? இதுதானே வாழ்க்கையினுடைய தத்துவமே. ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வைலா ரப்பிக ஃபரகப்னு சொல்லி அதுக்கு அடுத்து தொடருது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுடைய முதல்ல அவங்க யாருன்றதை முதல்ல புரிய வைப்பான். நீ ஏன் கவலைப்படுற? வ அன்துமுல் அலவுன், நீ உயர்ந்தவனாக இருக்கிற போது நீ இந்த பொறி உலகத்தினுடைய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மனதுல ஒரு பெரிய சடைவை எடுத்துக்கிட்டு ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி மூளையில முடங்கலாமா? முடங்கலாமா? நீ உயர்ந்தவர். அந்த பாணிய அல்லாஹ்விடமிருந்து கற்றுக்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்களுக்கு அருமருந்தா இருந்தாங்க. ஒரு சஹாபி ரொம்ப துக்கத்துல போய் நிற்பார். என் வாழ்க்கையில செத்து விடலாம் போல் இருக்கிறது என்றெல்லாம் சில பேர் போய் நிற்பாங்க. யா ரசூலல்லாஹ், தாங்கள் இல்லை என்றால் நான் என்னைக்கோ முடிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் உள்ளவங்க நிற்பாங்க. ரசூலுல்லாஹ் சிம்பிள் வேர்டு சொல்லுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. உணர்ந்து ஓது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
அல்லாஹ்வை தவிர எந்த சக்தியும் கிடையாது. எனக்கு என்ன நடக்க போகுதுன்ற சூழ்ந்த அறிவு இருக்குது பாருங்க, அந்த சூழ்ந்த அறிவு எனக்கு கிடையவே கிடையாது. என் ரப்பு தான் எனக்கு பின்னாடி என்ன டிசைன் பண்ணியிருக்கிறான்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன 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 பிளானிங் வைத்திருக்கிறான் அப்படின்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு எந்த அறிவும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு பொருள்படக்கூடிய லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் அல்லது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதை உணர்ந்து ஒரு மூமின் ஓதி அல்லாஹ்விடத்துல அவன் அருளை கேட்க வேண்டும், கவலைக்கான தீர்வை கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. ஃபாத்திமாவுக்கு தஸ்பிஹாத்தை கற்றுக் கொடுத்தாங்க. எங்கேயாவது ஒரு நாள் ஃபாத்திமா உன்னுடைய கவலைகள் இப்படியெல்லாம் இருக்கிறது, நான் பெரிய அளவுக்கு உனக்கு உதவி செய்கிறேன், ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ்வை சார்ந்து நீ வாழு, உனக்கு எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு போகுண்டாங்க. அது ஃபாத்திமாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. உங்களுக்கு தெரியும், ஜைனப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய அருமையான மகளார், அவங்களுக்கு பிறந்த குழந்தை துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பேத்தியோ பேரனோ, பேத்தின்னு நினைக்கிறேன், உயிர் போற மாதிரி துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சக்கராத்துடைய ஹால்ல இருந்துச்சு. ரசூலுல்லாவை ஜைனப் ரலியல்லாஹு அழைத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க, அதை பார்க்க முடியாததுனால, அதாவது எப்படி போய் பார்க்கறது அந்த குழந்தை, அது ஒரு குழந்தை இறுதி நேரம் அப்படின்றது ரொம்ப அல்லாஹ் பாதுகாக்கணும். குழந்தையினுடைய இறுதி நேரத்தை நினைச்சு பாருங்க, அது பார்க்க முடியுமா? வயதானவங்களை பார்த்தாலே நமக்கு மனசு சங்கடமாகும். ஒரு குழந்தை சக்கராத்துடைய ஹாலில் இருக்கும்போது எப்படி அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதா? அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதை எடுத்துக்கொள்வா அப்படின்ற மாதிரி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொன்னாங்க. ஆனாலும் அங்கிருந்து திரும்ப பதில் வந்துச்சு, அல்லாஹ் மேல ஆணையா ரசூலுல்லாஹ் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா, அந்த உயிர் துடிக்கின்ற அந்த தன்னுடைய பேத்தியை பார்ப்பதற்காக சென்றாங்க. அந்த குழந்தை அதுக்கப்புறம் இறந்து போச்சு. இறந்து போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம். அப்ப சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவனுடைய மனோநிலையை, சம்பந்தப்பட்ட கவலைக்கு ஆட்படுத்தப்பட்ட அந்த மக்களுடைய மனோநிலையை திசை திருப்ப நீ யாருன்ற கொஸ்டினை முதல்ல வைப்பாங்க. நீ சாதாரண ஆளா, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்ற அந்த ஊட்டத்தை கொடுப்பாங்க ரசூலுல்லாஹ். எடுத்த எடுப்புலயே ஐயோ இப்படி ஆயிடுச்சப்பா அப்படின்லாம் நம்மள மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீ கவலைப்படாதப்பா, நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஊட்டத்தை கொடுப்பாங்க. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஊட்டத்தை கொடுப்பாங்க.
ரசூலுல்லாஹ் நம்ம பக்கத்துல இல்ல, அவங்க இருந்துட்டா நமக்கு என்ன கவலை? நான் சொல்ல வர்றேன் சும்மா. அப்ப நம்ம இந்த இந்த வார்த்தை வந்து உலக முஸ்லிம்களுக்கு, உலக முஸ்லிம்கள் மட்டுமில்ல, உலகத்துல உள்ள அத்தனை கவலையாளர்களுக்கும் அருமருந்து. வலா தஹினு வலா தஹ்சனு வான்துமுல் அலௌன், நீ கவலைப்படாத, துக்கப்படாத, நீதான் உயர்ந்தவன் என்ற அந்த ரப்பின் ஊட்டச்சத்து மிக்க வார்த்தை, ஊட்டத்தை ஊக்கத்தை தரக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நமக்கும் அவன் எதை சொல்லி நமக்கு ஆறுதலை தருகிறானோ அந்த ஆறுதலை அப்படியே பின்பற்றி நடக்க வல்ல பாக்கியத்தை தருவானாக. அப்படி ஒரு வேளை கவலைகளோ கஷ்டங்களோ நம்மளை தொடுகின்ற நேரத்தில் எப்படி சு ஒளி ஒன்றில் பிரதிபலித்து திரும்பவும் அது பக்கமே செல்கிறதோ, சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்து போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்த கவலை வந்த சுவடு தெரியாமல் நம்மை விட்டு மறைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.